தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இன்டர்வியூ ஓடி லிஸ்ட் இருக்குல்ல, அந்த ஓடி லிஸ்ட்ல வந்தவங்களா 6 மார்க், 12 மார்க், 15 மார்க்ஸ், அதாவது மெயின்ஸ் எக்ஸாம் வந்து பேப்பர் கம்ப்ளீட் பண்ணாங்களா, ரிலவெண்ட் ஆன்சர்ஸ் கொடுத்தாங்களா, ஃப்ளோ சார்ட் வந்து எத்தனை கொஸ்டின்ஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். எக்ஸாம் எழுதிட்டு வந்தவங்க ரீச்சு not reach ரெண்டு பேத்துக்கும், சரியா? அதனால நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, அந்த இன்டர்வியூ, அதாவது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், ஆக்சுவலாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்ல நான் இன்டர்வியூ நிறைய பேர் கிளியர் பண்ணிருக்காங்க, ஏகப்பட்ட பேர் கிளியர் பண்ணிருக்காங்க நான் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும். அந்த நான் இன்டர்வியூ வந்து ஃபைனல் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம சக்சஸ் மீட் போட்டு நடத்திக்கலாம், அது தனியாக விடுங்க, சரியா? ஏன்னா உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட் ஒன்று இருக்குல்ல, அந்த 1:2.5 அது என்ன. ஆனால் இன்டர்வியூங்கிறது கன்ஃபார்ம் ஆச்சுல, இன்டர்வியூ லிஸ்ட்டுங்கிறது கன்ஃபார்ம் ஆச்சு. அதனால வந்து நம்ம இன்டர்வியூ லிஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், அதுல இருந்து ஒன் ஆஃப் the student, அதாவது அதுல இருந்து ஒரு ஸ்டூடெண்ட், அவங்க நேம் வந்து சாதனா. சாதனா கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. சாதனா வந்து ஓடி அச்சீவர், அதான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஓட்டினா என்னது, இன்டர்வியூ லிஸ்ட்ல வந்திருக்காங்க. அந்த 483 பேர் இருக்காங்களா, அதுல ஒரு நபர். அவங்கள்ட்ட நம்ம இப்போ ஒரு ஆடியோ கால் மாதிரி பேசுவோம். ரெஜிஸ்டர் நம்பர் பாத்தீங்கன்னா 0204058065. இதான் வந்து அவங்களோட ரெஜிஸ்டர் நம்பரு. கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. அவங்கள்ட்ட வந்து இப்போ நம்ம வந்து ஒரு ஆடியோ கால் மாதிரி பேசுவோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸு, உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், அந்த குழப்பங்கள், அதாவது 6 மார்க், 12 மார்க், 15 மார்க்லாம் எப்படி எழுதணும், அதெல்லாம் வந்து நான் கேட்குறேன் அவங்கள்ட்ட. ஒவ்வொரு பதிலாக அவங்க வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், சரியா? போத் ரீச்சு not reach. அந்த ஓடி அச்சீவர் ஒரு நபரை நம்ம செலக்ட் பண்ணி அவங்கள்ட்ட பேசுவோம். இந்த ஒரே ஆடியோல உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்படி இல்லைனா கூட நம்ம அடுத்த ஓடி அச்சீவர்ட்ட கூட பேசலாம், சரியா? ஸோ நம்ம ஆடியோ காலை ஸ்டார்ட் பண்ணிடலாம், வாங்க.
ஹலோ சாதனா.
சொல்லுங்கள் சார்.
வாழ்த்துக்கள்ங்க. குரூப் 2 ஓடி லிஸ்ட்டில் வந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
தேங்க்யூங்க சார்.
ஓகே, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேத்துக்கு அப்படியே கிளியர் பண்ணவங்களாம் கால் பண்ணுறோம். அதான் ஃபஸ்ட்டு உங்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
சரிங்க சார்.
நீங்கள் எப்படி, அதான் எக்ஸ்பீரியன்ஸ், ஒருத்தவங்க எக்ஸ்பீரியன்ஸை கேட்கலாம் தான். நீங்கள் இப்போ இந்த என்ன காலேஜ் ஃபைனல் இயர் என்ன முடிச்சிங்க, டிகிரி முடிச்சிங்க, எப்படி இந்த ஃபீல்டில் வந்தீங்க?
ஓகேங்க சார். நான் அக்ரி முடிச்சிருக்கேங்க சார், பிஎஸ்சி அக்ரி.
ஓகே,
2020ல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து 2021லேருந்தே நான் ப்ரிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க சார், டிஎன்பிஎஸ்சி.
2020ல் முடிச்சுட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஓகே ஓகே ஓகே. எப்படி ப்ரிப்பரேஷன் ப்ரிலிம்ஸ்க்குலாம் எப்படி போச்சு?
ப்ரிலிம்ஸ் எல்லாமே நம்ம யூடியூப் வீடியோஸும் உங்களோடது நிறையா பார்ப்பேங்க சார், நம்ம அகாடமியோடது.
ஓகே ஓகே ம்
ரோஸ் வீடியோஸ் எல்லாமே, ரிவிஷன் வீடியோஸ் எல்லாமே நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுங்க சார் எனக்கு.
ஓகே ஓகே ஓகே.
ப்ரிலிம்ஸை க்ராக் பண்ணுறதுக்கு மேக்ஸ் வீடியோஸும் நிறையா பார்ப்பேங்க சார்.
அதாவது ஓகே ஓகே ஓகே. அந்த 1 இயர் ஃபுல்லாக நீங்கள் படிச்சிருக்கீங்க. அதாவது 2021ல் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இப்போ 2023, அதாவது 3 இயர்ஸ் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, அப்படி தானே?
ம். ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஓகே, ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மெயின்ஸு அப்படியே நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிட்டீங்க, கரெக்டா?
ப்ரிலிம்ஸ் முடித்த உடனேயே வந்து ப்ரிலிம்ஸு முடிச்சுட்டு கிளாஸே ஜாயின் பண்ணிட்டேங்க சார். ரிசல்ட்டும் வந்துருச்சு, நம்ம கிளாஸ் அதுக்கு முன்னாடியே ஜாயினும் பண்ணியாச்சுங்க சார்.
ஓ சரி, ஓகே ஓகே ஓகே. கிளாஸஸ் ம் சொல்லுங்கள்.
ஆன்லைன் ஆன்லைன் இதில் தாங்க சார் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஆன்லைன் கிளாஸஸில் ஜாயின் பண்ணியிருந்தேங்க sir.
Okay okay. Mains exam நீங்கள் இப்போ அந்த 6 mark, 12 marks, 15 marks மூணும், அதான் ஆன்லைனு டெஸ்ட்டு சீரியஸ் ரெண்டுமே சேர்த்து அப்படி தானே? டெஸ்ட்டும் எழுதிருந்தீங்க.
ரெண்டுமே சேர்த்து ஜாயின் பண்ணியிருந்தேங்க சார். ஆமாங்க சார்.
ஓகே ஓகே. மெயின்ஸ் எக்ஸாம் இப்போ நம்ம எழுதிருப்பீங்களா, அதாவது மெயின்ஸ் இப்போ நீங்கள் கிளியர் பண்ணிக்கக்கூடிய அந்த மெயின்ஸ் எக்ஸாமு, இதில் 6 மார்க், 12 மார்க், 15 மார்க்கு, இந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கவனிக்கிறாங்க அதை.
ஆமாங்க சார்.
அதனால் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்க சார்.
ஆக்சுவலாக இந்த 6 mark, 12 mark, 15 marks பேப்பரை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா?
ஓகேங்க சார். எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க சார். ஒரு மட்டும் ஒரு பாதி தாங்க சார் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது.
12 மார்க், 12 மார்க் மட்டும் பாதி, மீதி எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா?
மற்றபடி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க சார்.
அது கம்ப்ளீட்டாக 3 ஹவர்ஸ் எடுத்துக்கிச்சா?
ஆமாங்க சார், எடுத்துருச்சு.
Okay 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 okay.
ஒரு 12 மார்க் மட்டும் கடைசியாக ஒரு பாதி முடிக்க முடிஞ்சுதுங்க சார்.
ஓ, எல்லாமே ரெலவெண்ட் ஆன்சர்ஸ் கொடுத்துட்டீங்களா?
எஸ் சார், எல்லாமே கொடுத்தேங்க. 15 மார்க், 12 மார்க்குக்கு, 6 மார்க் எல்லாத்துக்குமே கொடுத்தேங்க சார். ரிலவெண்ட்டான ஆன்சர்ஸ் கொடுத்தேங்க.
ம்.
அதே மாதிரி நிறைய கொஞ்சம் சொல்லுங்கள் sir.
English மீடியமா தமிழ் மீடியமா?
English medium sir, English medium.
Okay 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 okay. இப்போ இந்த 6 மார்க்லாம் கொஞ்சம் இன்டைரக்ட் கொஸ்டின் வந்துச்சு.
ம்.
ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது ஒரு டவுட் இருக்கும். இந்த 6 மார்க்லாம் இன்டைரக்ட் கொஸ்டின் வந்துச்சு, அதெல்லாம் எப்படி அப்ரோச் பண்ணீங்க?
ஆமாங்க சார். நான் உங்களோட நம்ம கொஷின்ஸ், அகாடமிக் கொஷின்ஸ் வந்து நிறையா அனலிட்டிக்கலாகவும் நான் எப்படி நம்ம ரீசனிங்காகவும் நிறைய கொஷின்ஸ் இருக்குங்க சார்.
ம்
யூனிட் வைஸ் நிறைய டெஸ்ட் இருந்ததுனால அந்தந்த யூனிட்க்கு நிறையா இன்டைரக்டான கொஷின்ஸ் வந்து முன்னாடியே அட்டன் பண்ண முடிஞ்சதுனால என்னால் ரிலவெண்ட்டான ஆன்சர்ஸ் வந்து கொஞ்சம் அங்கே எக்ஸாம்லேயே என்னால் கொடுக்க முடிஞ்சுதுங்க சார்.
ம் ம் கொடுக்க முடிஞ்சது. ம். Okay okay. அந்த டைமில், அதாவது சில கொஷின்ஸ்லாம் அந்த டைமில் ப்ரொசஸ் ஆஃப் மைண்ட் யூஸ் பண்ணி அடிக்கணுமே, அங்கெல்லாம் அப்படியே பதட்டப்படாமல் எழுதிட்டீங்களா ஃபுல்லாக? குறிப்பாக
ஆமாங்க சார். அதாங்க சார், கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக இருக்குங்க சார்.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் அந்த கொஷினை ஒரு 1 or 2 times வந்து ரீட் அவுட் பண்ணதுக்கப்புறம் நம்மளால் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடிஞ்சுதுங்க சார். ஓ, இதுதான் அவங்க வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறத வச்சு கொஞ்சம் ரிலவெண்ட்டாக கொடுத்துட்டேங்க சார் எல்லாமே.
ஓகே. ஃபஸ்ட்டு 6 மார்க் அட்டன் பண்ணீங்களா, 12 மார்க்கா 15 மார்க்கா?
ஃபஸ்ட்டு 15 மார்க்குங்க சார்.
15 மார்க் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, அப்புறம் 12 மார்க்கா,
ஆ ஆமாங்க சார்.
அதுக்கப்புறம் 6 மார்க், அப்படியே ரிவர்ஸில் வந்தீங்க அப்படி தானே?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இந்த 12 15 மார்க்லாம் அந்த கிளைமேட் சேஞ்சை வச்சு 2 கொஸ்டின் வந்துச்சு, அதுக்கெல்லாம் வேறு வேறு ஆன்சர்ஸ் கரெக்டாக கொடுத்துட்டீங்களா? ஏன்னா அதில் சில குழப்பம் இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அதான் கேட்குறேன்.
ஆமாங்க சார். ஃபஸ்ட்டு ஆமாங்க சார், ரெண்டுக்கும் ஒரே மாதிரியும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கணும்.
ம். அந்த கொஷினுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் அதானே?
ஆமாங்க சார், ரெண்டுக்கும் ஒரே இதுவையும் எழுதக்கூடாதுன்ட்டு மோரர்லி ஃபஸ்ட்டு வந்து குளோபல் லெவலில் கேட்டிருந்தாங்க சார்.
ம் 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 ம். ஓகே
அதனால நம்ம குளோபல் லெவலில் இருக்கிற மாதிரி இந்தியா வந்து என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு, நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம இந்தியன் ஸ்கீம்ஸு, இந்தியா என்னென்ன மாதிரியான மெஷர்ஸ் வந்து எடுத்தாங்க, இந்தியாவில் சோலாருக்கு என்ன பண்ணாங்க, எத்தனால், பயோ ஃபியூவல்ஸு அந்த மாதிரி கொடுத்தேங்க சார்.
ஓகே. ம் ம். Okay okay. ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நம்மளோட மாடல் கொஷின்ஸ் எல்லாம், மாடல் கொஷின்ஸ் எல்லாமே அந்த மாதிரி கொஷின்ஸ் நிறைய கேட்டிருந்ததுனால அது கொஞ்சம் என்னால் ஈஸியாக அட்டன் பண்ண முடிஞ்சுதுங்க சார்.
ம் ம். ஓகே, இப்போ அந்த சயின்ஸில் எப்படி அதுக்கும் ரிலவெண்ட் ஆன்சர்? இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்ஸ்னு ஒரு கொஸ்டின், கிராஃபின், குறிப்பாக கிராஃபின்ல நம்ம நீங்கள் கண்டிப்பாக எழுதிருப்பீங்க அதில், அப்படி தானே? 12 மார்க்கில் கிராஃபின் ஒரு கொஸ்டின்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார், கிராஃபீன் எல்லாமே நீங்கள் கிளாஸ் எடுத்ததுலேயே, ஆன்லைன் கிளாஸ் எடுத்ததுலேயே அந்த டாப்பிக்கே நீங்கள் எடுத்திருந்தீங்க இல்லைங்க சார்.
ம் ம் ம்.
அதனால என்னால் கிராஃபீன் கொஷின் வந்து ஈஸியாக அட்டன் பண்ண முடிஞ்சுதுங்க sir.
Okay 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 okay, சூப்பருங்க, நல்லபடியாக கிளியர் பண்ணிட்டீங்க.
அந்த டாபிக்கெல்லாம் நீங்கள் கவர் பண்ணி கொடுத்துட்டீங்க சார்.
ம்
டைமண்டு
ம்
நாலு இது இருக்குதுன்னு நினைக்கிறேங்க சார். அந்த டைமண்டு, கிராஃபீன்னு சொல்லி அந்த கிளாஸஸ்.
ம். ஆமாம் ஆமாம். அதில் கூட பக் மினிஸ்டர் ஃபுல்லர்னஸ்னால் ஒரு வார்த்தைலாம் இருக்கும் அதில், அந்த கார்பனில்.
பக்மின்ஸ்டர் ஃபுல்லரின்.
So right right right, super super.
ஆமாங்க சார். நீங்கள் எடுத்ததுனால அது என்னால் ஆன்லைனாகவே கிளாஸ் அட்டன் பண்ணதுனால கண்டிப்பாக அட்டன் பண்ண முடிஞ்சுதுங்க சார்.
டக்குன்னு கிராஸ் பண்ணி எடுக்க முடியுது. Okay okay. ஆனால் 6 மார்க் உங்களுக்கு பெரிய சேலஞ்சாக இருந்திருக்கும்ல? ஏன்னா சில கொஸ்டின்ஸில் கொஞ்சம் நம்ம இன்டெரக்டாக கூட வந்திருக்கு, நம்ம சொல்லாத சில கொஸ்டின்ஸ்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் சேலஞ்சாக இருந்திருக்கும்ல 6 மார்க்ஸு?
ஆமாங்க சார்.
ம்.
FAO அதெல்லாமே நீங்கள் உங்களோட இதுலேயே கொஞ்சம் கவர் ஆகிருந்ததுங்க சார். அதனால யூடியூப் அந்த கிளாஸஸ்லேயே வந்து கவர் ஆகி.
இந்த மைக்ரோ லேப்ஸ் லிமிட்டட்னு ஒரு கொஸ்டின் இருந்துச்சு, அதெல்லாம் நம்ம கவர் பண்ணியிருக்க மாட்டோமே. அதெல்லாம் அந்த டைமில் எழுதிட்டீங்களா இல்லை எப்படி அதை விட்டுட்டீங்களா 6 மார்க்கில்?
மைக்ரோ அந்த கொஷின் எழுதலைங்க சார், நான் அட்டன் பண்ணலிங்க.
ஓ சரி சரி சரி. கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டிங்க. 12 மார்க்கில் ஒரு பாதி தான் எடுத்துருக்கீங்க.
நான் 12 மார்க்கில் மட்டும் பாதி தாங்க சார் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. அதில் 15 முடிச்சுட்டு 12க்கு வரும்போது இது யோசிச்சுட்டு இருந்தால் டைம் ஆயிரும்ன்ட்டு நான் அதை விட்டுட்டு கொஞ்சம் இங்கே ஸ்கிப் பண்ணி 6 மார்க்குக்கு வந்துட்டேங்க sir.
Very good very good very good very good. எப்படி ஃபீலாக இருக்குது இப்போ உங்களுக்கு? கிளியர் பண்ணிட்டீங்க, என்ன மாதிரி உங்களுக்கு இந்த மார்க்கை பார்த்தோன்னே, ரெஜிஸ்டர் நம்பரை பார்த்தோன்னே எப்படி ஃபீல் ஆச்சு? வீட்டில் சொல்லிட்டீங்களா? வீட்டில் தெரியும்ல எல்லாத்துக்கும்?
தெரியுங்க சார், தெரியுங்க சார்.
எப்படி அவங்க என்ன சொன்னாங்க வீட்டில் என்ன சொன்னாங்க?
ரொம்ப வீட்லேயும் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷங்க சார்.
ஓ, super super.
ரொம்ப ஆச்சரியமாக, எனக்கும் ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அதை எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னும் தெரில.
Okay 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 okay. திடீர்னு நம்ம நம்பரை பார்த்தோன்னா என்னடா இது டக்குன்னு வந்துருச்சு, என்ன பண்ணுறது அடுத்து என்ன பண்ணுறது, எப்படியும் மார்க் இன்டர்வியூ அடிச்சு நவுத்தி தூக்கிட்டு கொண்டு போயிடலாம், உள்ள எனக்கு செலக்ட் பண்ணி விட்டுலாம்.
நம்ம அகாடமி. தேங்க்யூங்க சார். சரிங்க sir.
Very good very good, சூப்பருங்க, நல்லபடியாக கிளியர் பண்ணிட்டீங்க. ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்காக கால் பண்ணுறோம்.
தேங்க்யூங்க சார்.
அதான் ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்டூடெண்ட்டு நீங்கள் தான் இப்போ இது பண்ணியிருக்கீங்க. அதான் உங்களுக்கு.
அகாடமிக்கு நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேங்க சார். உங்கள் வீடியோஸ் ப்ரிலிம்ஸ்லேருந்து உங்கள் வீடியோஸு, ரோஸ்ட் வீடியோஸ்லேருந்து மெயின்ஸுக்கு, online classes, questions, model questions, unit wise கொஷின்ஸுன்னு எல்லாமே இருந்ததுனால என்னால் கொஞ்சம் நல்லா பண்ண முடிஞ்சுதுங்க சார்.
ஓகே. ம் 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 ம். நம்ம ஆக்சுவலாக ஆன்லைன் கிளாஸுக்கும் நம்ம யூனிட் வைஸ் டெஸ்ட் வச்சோம். நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் லாஸ்ட் டைமில் ரிவிஷன் வச்சோம். அது கூடுதலாக நான் சொல்லிக்கிறேன்.
ஓகேங்க சார்.
ஏன்னா ரிவிஷன் லாஸ்ட் டைமில் யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்ம ஒரு ஒரு 3 லைன்ஸ்க்காக ரிவிஷன் வச்சோம். அது ஏன்னா அவங்க எல்லாம் கவனிச்சிட்டு இருப்பாங்க அதுக்காக.
ஓ சரிங்க. அதை நான் சார் கேட்டேங்க சார். ஆமாங்க சார், ஆமாங்க சார், யூடியூப்பில் கேட்டேங்க சார்.
ஆமாம், அவங்களுக்கும் டெஸ்ட் வச்சுருப்போம் அந்த ஒரு இது முடிஞ்சதுக்கப்புறம். ஓகே, நல்லபடி. ம் ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ப்ரிலிம்ஸ்க்கெல்லாம் இந்த ஒரு அதுக்கப்புறம் ஒரு கம்பைலேஷன் மாதிரி கொடுத்துருந்தீங்க இல்லைங்க சார், பாசிபிள் கொஷின்ஸ்னு சொல்லி நம்ம மெயின்ஸுக்கே கொடுத்துருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு பிடிஎஃப் மாதிரி நிறைய கம்பைலேஷன் கொஷின்ஸ் இருந்ததுங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
யூனிட் 2க்கு அந்த மாதிரி கம்பைலேஷன் பண்ணி ஒரு பாசிபிளான கொஷின்ஸ் ஒரு 1000 கொஷின்ஸ்ன்னு நினைக்கிறேங்க அந்த மாதிரி.
ஓகே ஓகே, ப்ரிலிம்ஸ்க்கு அப்படி தானே?
அந்த கொஷின்ஸ் ப்ரிலிம்ஸுக்கு மெயின்ஸுக்குமே நீங்கள் கொடுத்தீங்க சார்.
நம்ம மெயின்ஸுக்கு எஸ் 1000 கொஷின்ஸில் கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லையே. 1000 கொஷின் கொடுத்துருக்க மாட்டேன்.
அப்போ
நீங்கள் எதுக்கு 1000ங்கிறீங்க?
வந்து யூனிட் வைஸ் கொஷின்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
யூனிட் வைஸ் எதாவது கொடுத்துருப்பேன், மொத்தமாக கொடுத்துருப்பேன். 100 கொஷின்ஸ் 200 கொஷின்ஸ் இருக்கும். 1000 கொஷின்ஸ்னால் மொத்தமாக நம்ம மொத்தமாக அவ்வளோ எடுத்துருப்போம்.
இது வந்து
ஆனால் ப்ரிலிம்ஸ்க்கு ஒரு 1000 கொஷின்ஸ் கொடுத்தோம், வெப்சைட்டில் போட்டோம்.
ப்ரிலிம்ஸுக்கு
அது உங்கள்
அதுவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. இது மெயின்ஸ்க்கும் நீங்கள் வந்து யூனிட் வைஸ் கொஷின்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னு நினைக்கிறேங்க sir.
right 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 right. Okay ஓகேங்க, நல்லபடியாக கிளியர் பண்ணிட்டீங்க.
அதுவுமே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுங்க சார்.
வெயிட் பண்ணுவோம். மார்க் இன்டர்வியூ வைக்கிறோம், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணுறோம், வந்துடுங்க.
சரிங்க சார். சரிங்க சார், கண்டிப்பாக.
மார்க் இன்டர்வியூ கண்டிப்பாக நம்ம அடிச்சு நவுத்தலாம். இன்டர்வியூவில் மெயின்ஸ் கிளியர் பண்ணிட்டீங்க, இன்டர்வியூவில் அசால்ட்டாக நம்ம உள்ளே தூக்கிடலாம். ஈஸியாக நம்ம டிஸ்ட்ரிக்ட்டு அது மாதிரி சில விஷயங்கள் மட்டும் நம்ம சொன்னதை ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்படியே உள்ளே போயிடலாம்.
ஓகே
ஓகேவா?
ஓகேங்க சார், ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
வாழ்த்துக்கள்ங்க, வாழ்த்துக்கள்.
தேங்க்யூங்க சார், தேங்க்யூங்க சார்.
ஓகே ஓகே, பாருங்கள் சாதனா, பாருங்கள். Thank you.
ஓகேங்க சார்.
ம்.
சரி.